Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்றைக்கி ஓல்ட் is gold செக்ஷனில் பார்க்க போகிற படம் 1981 ரிலீஸ் ஆன தமிழ் படம். அரசியல் சமூக அவலங்களை படம் எடுப்பதில் தனி முத்திரை பதித்தவர்கள் தமிழிலும் உண்டு. அந்த வகையில் சட்டத்தை வைத்துக்கொண்டு படம் பண்ணிய இயக்குனர் எனும் பெருமைக்குரியவர் S.A. Chandrasekaran. அதே சமயத்தில் சட்ட நுணுக்கங்கள் கொண்ட படத்தில் பாசம் இருக்கும், காமெடி இருக்கும், கிரைம் கலந்திருப்பார், காதலும் சேர்த்திருப்பார், அரசியல் முகமுடியை கிழித்திருப்பார், சமூக பிரச்சனைகளை குத்து காட்டுவார். அத்தனையும் ஒவ்வொரு படத்துக்குள்ளும் நுழைத்து குலைத்து கொடுப்பதில் வல்லவர் SAC. இவர் எடுத்த பல படங்கள் மிக ஹிட்டாயிருக்கின்றன. தமிழில் இருந்து பல மொழிகளுக்கு ரீமேக் செய்யப்பட்டிருக்கின்றன. இவருக்கென ஒரு ஸ்டைல், இவருக்கென ஒரு பாணி, இவர் படத்துக்கென சில இயல்புகள் என வைத்துக்கொண்டு புகுந்து விளையாடிய மிக சிறந்த கதாசிரியர், அற்புதமான ரைட்டர், தெளிவான திரைக்கதையை பண்ணுவதில் ரசனைக்காரர், எல்லாவற்றுக்கும் மேலாக அட்டகாசமாக இயக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட S.A. Chandrasekhar இயக்கத்தில் வெளியான சட்டம் ஒரு இருட்டறை எனும் படம். அந்த படத்தை தான் நம்ம இன்னைக்கு ஓல்ட் is gold செக்ஷனில் பார்க்க போகிறோம். எடுத்துக்கொண்ட கதை சற்றே பழசுதான் என்றாலும் அது சொல்லப்பட்ட விடத்தில்தான் எல்லா சென்டர்களிலும் வெற்றி பெற்ற படம் என சாதனை படைக்கின்றன. இன்றைக்கு இந்த படத்தை பார்த்தால் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போதும் கூட ரீமேக் செய்யலாம், எப்போதும் கூட ரீமேக் செய்யலாம். பெரிய தொழிலதிபரை 3 கெட்டவர்கள் இணைந்து கொன்றுவிட அதை பார்த்து விட்ட ஒருவர் சாட்சி சொல்கிறார். அதனால் மூவருக்கும் 12 வருட சிறை தண்டனை. அனுபவிக்கும் போது 3 பேரும் ஜெயிலில் இருந்து வெளிவந்து சாட்சி சொன்னவரை கொல்கிறார்கள். அவரின் மூத்த மகளை கற்பழித்து கொள்கிறார்கள். இவற்றையெல்லாம் கண்ணுக்கு முன்னே பார்த்து கொண்டு அம்மாவுடன் இன்னொரு அக்காவுடன் இருந்தபடி கதறி துடிக்கிறான் சிறுவன். இந்த சிறுவன் தான் ஹீரோ என்பதை பிறந்த குழந்தை கூட சொல்லிவிடும் தானே. போலீஸ் ஸ்டேஷனுக்கு குழந்தைகளுடன் சென்று கொன்ற விவரங்களை சொல்வார்கள் அம்மா. ஆனாலும் பயனில்லை. உள்ளே ஜெயிலில் இருக்க 3 பேரும் எப்படிப்பா கொண்டிருக்க முடியும் என்று போலீசாரை கேட்பார்கள். நொந்து போன அந்த குடும்பம் தலை குனிந்து வீடு திரும்பும். அந்த சிறுவன் இளைஞன் ஆவான். கொலை செய்யும் எண்ணமும் வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கும். அந்த இளைஞனின் அக்கா போலீஸாக இருப்பாள். எந்த சட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் தப்பித்தார்களோ அதே சட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்களை கொல்லுவேன் என்று சபதம் இடுகிறான் நாயகன். சட்டத்தை மீறி எதையும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதை தடுப்பவளும் நானே, உன்னை சிறைப்பிடிப்பவளும் நானே என்று சூளுரைக்கிறார் நாயகனின் சகோதரி. ஆக தம்பி தன் கையால் பழிவாங்க துடிக்கிறான். அக்காவோ சட்டப்படி தண்டிக்க முடிவு செய்கிறார். ஒரு பக்கம் வில்லன்களின் கூட்டத்தை பந்தாட வேண்டும், இன்னொரு பக்கம் போட்ட சபதம் நிறைவேற வேண்டும்.
நடுவே அக்கா வேற இடைஞ்சலாக இருப்பாள். ஆனால் அத்தனையும் சமாளிப்பான் ஹீரோ. அதுவும் எப்படி? 3 கொலைகள். அந்த 3 கொலைகளையும் சட்ட மீறலாக சாட்சிகள் ஏதுமின்றி, சொல்லப்போனால் சட்டத்தை சாட்சிகளாக்கி கொண்டு துவம்சம் பண்ணும் ஹீரோவின் கதைதான் சட்டம் ஒரு இருட்டறை. படத்தின் நாயகன் vijaykhanth. ஏற்கனவே அப்படியும் இப்படியுமாக விஜயகாந்துக்கு படங்கள் வந்திருக்கின்றன. இயக்குனர் SAC ஏற்கனவே ஒரு படத்தை எடுத்து அதுவும் சரியாக போகவில்லை. விஜயகாந்துக்கும் அப்படித்தான், இயக்குனருக்கும் அப்படித்தான். வந்த படங்கள் எதுவும் விஜயகாந்துக்கு ஓடவில்லை. இயக்குனருக்கு வந்த படமோ பேர் சொல்லவில்லை. ஆக இயக்குனர் SAC விஜயகாந்துக்கும் வெற்றி கனியை வழங்கியதில் முதல் படம் முழுமையான படம் என்கிற பெருமையை பெறுகிறது சட்டம் ஒரு இருட்டறை. 100வது நாள் விழாவெல்லாம் கொண்டாடினார்கள். இதையடுத்து இருவருக்குமே ஏகப்பட்ட படங்கள் வரிசையாக ஒப்பந்தமாயின. இருவருமே ஜோடி போட்டு நிறைய படங்களை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் vijaykhanth ரசிகர்கள் மறக்க முடியாத படம், தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் மிக முக்கியமான படம். படத்தின் கதையோ சோபா சந்திரசேகர். படத்தில் விஜயகாந்தின் பெயர் விஜய். அது மட்டுமா, விஜயகாந்துக்கு ஆரம்ப காலங்களில் டப்பிங் குரல் தான் கொடுக்கப்பட்டது. சட்டம் ஒரு இருட்டறை படத்திலும் vijaykhanth பேசியிருக்க மாட்டார், அவருக்கு டப்பிங் கொடுக்கப்பட்டது. விஜயகாந்துக்கு டப்பிங் குரல் கொடுத்தவர் தளபதி விஜயின் தாய்மாமனான பிரபல பாடகர் SN Sundar. பகலில் ஒரு தாகம் இரவில் அது தீரும் என ஒரு கிளப் டான்ஸ் பாட்டு நம்மை ஆட வைக்கும் இசையாக அமைந்தது. பூர்ணிமாதான் நாயகி, கிளப் டான்சர். விஜயகாந்தின் காதலியாகவும் ஜோடியாகவும் நடித்தார். சங்கிலி முருகன், சௌத்ரி, நிதின் முதலானோர் 3 பேர் வில்லன். அவர்கள் மூவரையும் தனித்தனியே எந்த சாட்சியும் இல்லாமல் கொல்லும் விதம் ஒவ்வொன்றுமே கைத்தட்ட வைக்கும். அந்த யுத்திக்கு கிடைத்த பாராட்டு தான் படத்துக்கு மிகப்பெரிய பலம். விஜயகாந்தின் அக்காவாக போலீஸ் கேரக்டரில் வாசுமதி. அக்காவுக்கும் தம்பிக்கும் நடக்கிற சண்டைகள் கலாட்டா ரகம். அதுவும் தம்பியிடம் அன்பாக பேச்சு கொடுத்தபடி அந்த கொலைகளை பற்றிய விஷயங்களை டேப் ரெக்கார்டரில் தெரியாமல் பதிவு செய்வதும், சொல்லி முடித்த பிறகு டேப் ரெக்கார்டரை போட்டால் பேசியது எதுவும் பதிவாகாமல் ஏமாற சொன்னது நானா பாடல் ஒளிபரப்பாவதும் தெரி ரகம். அன்றைக்கு விஜயகாந்தை விட பல படிகளில் முன்னேறி உயர்ந்து இருந்தவர் ரஜினிகாந்த். ஆனால் ரஜினிகாந்தின் இந்தி திரையுலகின் ஆரம்ப வெற்றிக்கு இந்த படம் மிக முக்கிய காரணம். ஆமாம், இங்கே vijaykhanth நடித்த கேரக்டரில் அங்கே ரஜினி நடித்திருந்தார். சட்டம் ஒரு இருட்டறை, அண்ணா சொன்னார், அறிஞர் அண்ணா சொன்னார் என்கிற பாட்டு அப்போது எங்கு பார்த்தாலும் ஒலித்தன. படத்துக்கு இசை சங்கர் கணேஷ். படத்திலும் கணேஷ் நடித்திருப்பார். அந்த பாட்டு உள்ளே வருகிற காட்சிகள் பொலார் சுழி ரகங்களாக இருந்தன. சமூக அவலங்களையும் ஏற்றத்தாழ்வுகளையும் சட்டத்தின் பாரபட்சங்களையும் சாமானியர்களின் பார்வையில் இருந்தே படமாக்கி திரி கொளுத்தி போட்டிருப்பார் S.A. Chandrasekhar. சட்டம் ஒரு இருட்டறை விஜயகாந்தையும் SACயும் வெளிச்சத்துக்கு போட்டு காட்டிய மிக முக்கியமான படம். பின்னாளில் புரட்சி கலைஞர் என்னும் கேப்டன் என்றும் vijaykhanth மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் வேல்யூ உள்ள நடிகராக வளர்ந்தார். தமிழ் திரையுலகில் கிராமங்களில் உள்ள சிறிய தேட்டர்களிலும் டூரிங் தேட்டர்களிலும் கரண்ட் பில் கட்டுவதற்காக ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்காகவும் மாத கடைசியில் எம்ஜிஆர் படத்தை திரையிட்டார்கள். அதையடுத்து vijaykhanth படங்களை திரையிட்டு மிக லாபத்தை கண்டார்கள். 1981ஆம் ஆண்டு பிப்ரவரி தேதி வெளியானது சட்டம் ஒரு இருட்டறை. படம் வெளியாகி 43 ஆண்டுகள் ஆகிவிட்டன. தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய வெற்றியையும் வசூலையும் குவித்த வகையில் விஜயகாந்தின் திரையுலக வாழ்வில் முதல் வெற்றி படமாகவும் முதல் 100வது படமாகவும் அமைந்த சட்டம் ஒரு இருட்டறை எஸ்.ஏ. சந்திரசேகருக்கும் மிகப்பெரிய வேல்யூவை உயர்த்தி கொடுத்த படமாகவும் தேர்ந்தது. அவர்களின் பக்கம் சினிமாவின் வெளிச்சத்தை பாய்ச்சியது. சட்டம் ஒரு இருட்டறை இன்றைக்கும் ரசிகர்கள் மனதில் ஒரு மாறாத முக்கியமாக படமாக இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for Watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.